الله أكبر.
بسم الله الرحمن الرحيم.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
அவரை பற்றி என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு அவதூறை சொல்கிறோம், ஒரு இட்டுக்கட்டை சொல்கிறோம், அல்லது அவரை பற்றி என்ன செய்யணும் நம்ம புறமாக பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ இது வந்து நமக்கு வந்து தவறு குற்றம்னு தெரியுது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த தவறுலேருந்து மீளணும் அப்படின்னா முதல்ல வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சகோதரர்கள் கேட்குறாங்க. இது வந்து தௌபாவினுடைய அம்சம்ங்க. இது இஸ்திக்ஃபாரில் வராது, இது வந்து தௌபாவில் வரும். தௌபாவினுடைய நிபந்தனைகளில் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் பாவம் செய்கின்றார், அந்த பாவத்தின் மூலமாக ஒரு அடியார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு அடியார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால் அவரிடத்தில் முதலாவது போய் மன்னிப்பு கோர வேண்டும். இது ரொம்ப அவசியமான ஒன்று. அதில் என்ன செய்ய முடியாது, எந்த எக்ஸ்கியூஸையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்ல. முதல்ல என்ன செய்யணும், அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு பிறகுதான் என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹு தாலா அவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மன்னிச்சிருவான், எதுவுமே தேவையில்லை. ஆனால் ஒரு அடியான் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தால் அவர் மன்னிப்பு கேட்காம என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்க முடியாது. அதனால் என்ன ஒரு விளைவு ஏற்படும் அப்படின்னா, நாளை மறுமையில் போய் நிற்கும் பொழுது நம்மளுடைய நற்கருமங்கள் எல்லாம், நம்முடைய நற்காரியங்கள் எல்லாம் அவருக்கு எடுத்து தரப்பட்டு நாம் நஷ்டவாளியாக ஆக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறனால, அது மாதிரியான ஒரு நிகழ்வில் நாம் சம்பந்தப்பட்டோம் அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபர்களை எப்படியாவது தொடர்பு கொண்டு, இன்றைக்கி தொடர்பு கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, முன்னதான் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இன்றைக்கி வாய்ப்புகள் நிறையா இருக்கனால எப்படியாவது தொடர்பு கொண்டு அவரிடத்தில் மன்னிப்பு கோருவதை சால சிறந்த ஒன்று. அதை செஞ்சாதான் அல்லாஹ் அதை மன்னிப்பான்.